பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த இரண்டாவது ஆராதனையில் யுத்தங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல செய்யப்படுகிற ஜபங்கள் எல்லாம் எதில் போய் முடியும் என்றால், யுத்தத்தை கர்த்தர் நம்ம வாசல் அண்டில் வந்த யுத்தங்கள் எல்லாம் எந்த வாசல் அண்டிலிருந்து புறப்பட்டதோ அந்த வாசல் அண்டைக்கு கர்த்தர் திருப்ப போகின்றார். அல்லேலூயா. யுத்தங்கள் நம் வாழ்க்கையிலே வருகிறது ஒரு சகஜமான காரியம். பகைவர்கள் நம்மை முற்றுகையிடுகிறது சகஜமான காரியம். ஆனால் இந்த இடத்துல கர்த்தர் நம்முடைய யுத்தங்களிலே மட்டும் அவர் மகிமைப்படுகிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே அன்னாடம் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த சர்வவல்ல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிமைப்படுகிறா இருக்க வேண்டும். பிரச்சனை வருகிற பொழுது மட்டும் கர்த்தர் அல்ல. இந்த இடத்துல எசேக்கியாவுக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உனக்கு ஆதரவாக, இந்த நகரத்துக்கு ஆதரவாய் நான் இருப்பேன். அவனுடைய சரீரத்துக்கு தேவையான பலத்தை கர்த்தர் தருகிறார். ஆயுஷ் நாட்களை பூர்ணப்படுத்தி தருகிறார். இப்போது அந்த தேசத்தின் எல்லைகளுக்கு ஆதரவாய் கர்த்தர் எழுந்தருளுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இனி வருகிற நாட்கள் உங்கள் எல்லைகள் மீது இருக்கிற பிசாசினுடைய கிரியைகள், பிசாசினுடைய பார்வைகள், வன்கண்கள் அனைத்தையும் கர்த்தர் என்ன செய்ய போகிறார் என்றால் நிர்மூலப்படுத்த போகின்றார். ஜெபம் தருகிற மிகப்பெரிய ஒரு காரியம் என்னவென்றால், இதுதான் தனி ஜெபம். உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் என்ன செய்யும் என்று கேட்டால், மன உத்தமமாய் வாழ்கிற பொழுது அந்த யுத்தத்திலே கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்களுக்கு எதிராளியாய் வருகிற ஜனங்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிறதுக்கு அந்த தருணத்தை எடுத்துக்கொள்ளுகிறார். அந்த தருணம் எதற்கு இந்த அனுமதிக்கிறார்? ஏன் இந்த உபத்திரம் வருகிறது? ஏன் இந்த சோதனை வருகிறது? ஏன் இந்த யுத்தங்கள் நமக்கு வருகிறது என்று நீங்கள் கேட்பீர்கள் என்றால், இந்த யுத்தங்கள் வருவதற்கான காரணம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் மகிமைப்பட போகிறார். அந்த தேவன் அனுமதிக்க நோக்கம் என்னவென்றால், உங்களை கர்த்தர் கனப்படுத்த போகின்றார். இப்பொழுது சத்துருக்கள் எல்லாம் எழும்பி வருகிற அசீரிய ராஜா என்றால் உங்களுக்கு தெரியாதல்ல. ஆனால் அந்த தேவனுடைய சமூகத்துக்கு இந்த ஜெபம் போகிற பொழுது தேவன் என்ன செய்கிறார் என்றால், மறுபடியும் அந்த மனுஷனுக்கு ஆயுஷ் நாட்களை பூர்ணப்படுத்துகிறார். இந்த இரவு வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், எதினால் உங்களுக்கு யுத்தம் வருகிறது? பல காரணங்களுக்காக யுத்தம் வருகிறது. நீங்க மன உத்தமாய் வாழ்ந்து சுத்த நல் மனசாட்சியோடு இருக்கிற பொழுது வருகிற யுத்தத்தில் தேவன் இவ்வளவாய் கர்த்தர் மகிமைப்படுவார். அதே சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜெபம் என்ன செய்யும் என்று கேட்டால், நம்ம சத்ரு நிர்மூலமாகிற வரைக்கும் இந்த ஜெபத்தினுடைய வல்லமை நீங்க காண முடியும். 1,85,000 80,000 பேர் தேவன் ஒரே தூதனை அனுப்பி என்ன செய்கிறான்? சங்காரம் செய்கிறான். உங்கள் ஜெபத்திற்கு எதிர்பாராத ஒரு அதிசயங்கள் நடக்க போகிறது. நம்ம இதுவரைக்கும் ஜெபித்திருக்கிறோம். காரியங்கள் நமக்கு அன்னாட வழக்கத்தின்படி சந்திக்கப்பட்டிருக்கும். எசேக்கியேலோட ஜெபத்தில் தேவ தூதன் இறங்குகிறார். தேவ தூதனுக்காய் காத்து கொண்டிருந்தது தான் அந்த பெதஸ்தா குளத்தண்டிலே யோவான் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவ தூதனுக்காய் காத்திருக்கிறான். அதனால்தான் 38 ஆண்டு காலம் அவன் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. 38 ஆண்டு காலம் இவன் காத்திருந்ததுக்கான காரணம் என்னன்னா, இவன் தேவ தூதனை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். உதவிகளை மனுஷர்கள் செய்வார்கள், மனுஷர்கள் தருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். நம்முடைய அற்ப விசுவாசமாக அது காணப்படும். இனி வருகிற நாட்கள் உங்கள் பார்வைகள் மனுஷன் மீது அல்லாமல் தெய்வத்தின் மீது வருகிற பொழுது தேவன் தம்முடைய சேனைகளை அனுப்புகிறதை நீ காணப்போகிறார். நீங்கள் முற்றிலும் மனுஷர்களை மறக்க கர்த்தர் அந்த தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மறக்க என்றால் இந்த மனிதன் தருவான், மாமன் தருவான், மச்சான் தருவான், அங்காளி தருவான், பங்காளி தருவான், சொந்தக்காரன் தருவான். நம்மால் வளர்த்தப்பட்ட ஜனங்க, உயர்த்தப்பட்ட ஜனங்க, நம்மிடத்தில் நன்மை பெற்ற ஜனங்க எதுவுமே திரும்பாது. உங்க உபத்திரவத்துக்கு அது உதவாது. ஏன் கர்த்தர் அதை ஏன் அடைத்து வைத்திருக்கிறார்? உங்கள் பார்வைகள் கர்த்தர் மீது வர வேண்டும் என்றுதான் கர்த்தர் இவ்வளவு நாட்கள் மனுஷருடைய தயவையும் சகாயத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்பொழுது இதை நல்லா இந்த பகுதியில் நன்றாக பயணப்படும்படி எசேக்கியா தேறின மனுஷனா இருக்கிறான். ஒரு விசுவாசி உங்களுடைய தேவைகள் எல்லாம் நீங்களே முழங்காலிலே நின்று அல்லது நீங்கள் ஜெபித்து உபவாசித்து உங்கள் தேவைகளை சந்தித்து கொள்ள வேண்டும். வீடாக இருக்கட்டும், வாசலாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், அந்த விசுவாசம் அளவிடப்பட முடியாத விசுவாசம். கர்த்தர் நமக்கு அந்த விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவரும் வேத வசனாலே விசுவாசம் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல இந்த விசுவாசம் இல்லாது போவதற்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு ஆண்டுகள் காத்திருக்கிறான்? தேவ தூதன் என்றால் என்ன? சிருஷ்டியை எதிர்பார்க்கிற காரியம். நீங்கள் தேவனுடைய சிருஷ்டியை பாராம சிருஷ்டிகரை பார்க்கும்படியாய் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சுகம் கொடுத்தது என்னமோ சிருஷ்டிகர் தான். இயேசு கிறிஸ்து வந்தார், சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்கிறார். யோவான் 5வது அதிகாரத்தில் அந்த மனுஷன் தெரிந்ததெல்லாம் நடைமுறையெல்லாம் சொல்லுகிறார். ஒருவனும் உதவி செய்வதற்கு இல்லை. இன்று நாமும் அந்த மாதிரி பெதஸ்தா குளத்தண்டிலே படுத்திருக்கிறதை போல சில சூழ்நிலைகள் நம்ம இருக்கோம். கைகள் கட்டப்பட்டிருக்கும், கால்கள் கட்டப்பட்டிருக்கும், பல நாள் பிரச்சனைகள், பதில் இல்லை, அன்ன ஆகாரம் சாப்பிட்றது கூட மனம் இல்லை, ஒரு நல்ல நித்திரை இல்லை, சும்மா படுக்கிறோம், திடீர்னு எழுந்து கொள்கிறோம், திடீர்னு சாப்பிட்றோம், கொஞ்சம் பசிக்கிறது சாப்பிட்றோம், அப்புறம் சாப்பாட்டு மேலே ஆர்வம் இல்லை. ஒரு மிகப்பெரிய பாரம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். கர்த்தர் இந்த மாலை வேளை சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. இந்த நாளில கர்த்தர் உன்னுடைய சிறையிருப்பை திருப்பி போட வல்லவராய் இருக்கிறார். தேவன் உங்கள் பார்வைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த எசேக்கியாவுடைய ஞானம் என்னவென்றால், இதுதான் ராஜ்யத்துக்குரிய ஞானம் என்று சொல்லுகிறது. இந்த மனுஷன் ஏசாயாவை சார்ந்து வாழவில்லை. இந்த தீர்க்கதரிசி வந்து நமக்கு ஏதோ செய்வார் என்று நினைக்கவில்லை. நேரே கர்த்தரிடத்துல தொடர்பு கொள்ளுகிறான். அதுதான் இங்கு பிரமிக்கப்படத்தக்கதான காரியம். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசி போக்குவரத்துமாக இருந்தால் அந்த மனுஷனை சாராம கர்த்தரை நோக்கி பார்க்கிற பொழுது அந்த ஐக்கியம் இன்னும் வலுப்படும், பலப்படும். இப்பொழுது அந்த யுத்தம் வந்து தேவனுக்குள்ளே வாழ்ந்த மனுஷன் எப்படி இருக்கிறான்? இந்த யுத்தத்தில் இவ்வளவு போராட்டங்கள்.
எவ்வளோ போராட்டங்க பாருங்க. சனகெரிப்பு உள்ளே வருகிறான். சனகெரிப்பை கர்த்தர் வேறு விதமாய் சங்கரித்து போடுகிறான். மூக்கிலும் வாயிலும் துரட்டுகளை அனுப்பி அவனை அழித்து போடுகிறார். சனகெரிப்பு இவன் தேசத்தின் வழியே வராத வண்ணம் கர்த்தர் செய்கின்றான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இன்னொருத்தன் துர் செய்தியை கேட்கிறபடினால திரும்பி போய் அவன் அவனுடைய தேசத்திலே போய் அவனுடைய வழிபாடுகளை செய்கிற பொழுது அவன் சகோதரனுடைய குமாரனை வந்து வெட்டி சாய்த்து விடுகிறான். உங்கள் சத்துருக்கள் இனி நீங்கள் போய் யுத்தம் செய்ய போவதில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் யுத்தத்தை நடப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். யுத்தத்தில் வல்லவராய் கர்த்தர் இருக்கிறார். அவர்களுக்குள்ளே பிரிவினைகளை கர்த்தர் அனுப்ப போகின்றார். ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டு முட்டி மோதிக்கொண்டு மாண்டு போக போகிறார்கள். தேவனுக்கு பயந்து ஜீவிக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில் வருகிற யுத்தங்கள் எல்லாம் நாம் பட்டயத்தால் சாதிக்க போவதில்லை. நீங்கள் செய்கிற ஸ்தோத்திரத்தில் இல்லாததெல்லாம் இருக்கிறவர்களாய் அழைக்கிற தேவன், இல்லாததில் இருக்கிறவர்களாய் அழைக்கிற தேவன், தேவனால் கூடாத காரியம் என்று வெறுமையாக இருந்ததெல்லாம் ஒரு வனாந்திரமாக இருக்கிறதெல்லாம் வயல்வெளியாக மாறும். வயல்வெளியாக இருக்கிறதெல்லாம் செழிப்பான காடாய் மாறும். அதுதான் நீங்கள் செய்கிற உத்தம வாழ்க்கையின் மூலமாக நீங்கள் உங்களுடைய எல்லைகளை காத்துக்கொள்ள வேண்டும். இந்த எல்லைகளை காத்துக்கொள்ளுகிறது எதை குறிக்கிறது என்றால் புது சிருஷ்டியினுடைய ரகசியம். நீ புது சிருஷ்டியாக இருந்தால் எல்லை காக்கப்படும். உங்கள் வாழ்க்கையில அந்த புது சிருஷ்டி அவ்வப்பொழுது நாம் சோதித்து கொண்டே இருக்க வேண்டும். அணிகிற வஸ்திரம், மேலே போட்டுக்கிற வஸ்திரம் அல்ல புது சிருஷ்டியினுடைய அடையாளம். புது சிருஷ்டியினுடைய அடையாளம் என்னவென்று கேட்டால் உங்களுடைய ஜீவியம் பரிசுத்தமாக இருக்கணும். இச்சை எப்பொழுது உள்ளே வருகிறதோ, மனுஷர்களுக்குள்ளே அந்த இச்சை எப்பொழுது வருகிறதோ நேரே அது பாவத்தை முளைப்பிக்கிறதாக பிறப்பிக்கிறதாக காணப்படும். அது பிறகுதான் அந்த பாவம் கிரியை செய்து பூர்ணமாய் இந்த பாவம் நிறைவேற பொழுது மரணத்தை தழுவுகிறது. அதற்குள்ளே இந்த மனுஷனுடைய அசையும் சொத்து அசைய சொத்து எல்லாம் ஒரு ஆட்டம் கொடுத்துடும். இந்த மாலை வேளையிலே தெரிந்து கொள்ளுங்கள், எதினால் யுத்தம் வருகிறது என்றால் உடனே எனக்குள் இருக்கிற இச்சைகளை கர்த்தர் நியாயம் தீர்க்கிறார். நமக்குள் இருக்கிற பாவத்தை நம்ம அனுமதிக்கிறோம். அனுமதியின் பேரில் அந்த பாவம் வந்து அமருகிறது. அதற்கு பல காரணங்கள் சொல்லுகிறது. மனதிற்கு எந்த காவலும் வைக்கிறத வேதம் சொல்லும், உன் இருதயத்துக்கு எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள். சங்கீத புஸ்தகம் 119 வாசிக்கிற, என்னுடைய இருதயத்தில் உடைய வார்த்தையை வைத்தபடியினால பெரியவர்களை காட்டில ஞானியாக இருக்கிறேன், உன்னுடைய சாட்சிகளை நான் காத்து கொண்டேன், அதனால நான் என்ன மாறுகிறேன், ஞானம் உள்ளவனா மாறுகிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். 119 சங்கீதம் தாவீது தான் எழுதியிருக்கக்கூடும், அல்லது பலர் சேர்ந்து எழுதியிருக்கலாம். பெரிய சங்கீதம், ஆனால் அது தாவீதினுடைய ஒரு நடைமுறை அது காணப்படுகிறது என்று சொல்லுவாங்க. நீங்கள் அந்த வசனம் இருக்கிறபடியினால் அந்த இச்சை என்ன செய்யும் என்றால், இச்சை இருக்கக்கூடாது என்பது எல்லாருக்கும் அறிவின் போலும் தெரியும். ஆனால் எப்படி அதை மேற்கொள்கிறது கேட்டால் வசனம், அந்த வேத வசனம்.
இந்த மனுஷனுடைய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் நாலாம் புஸ்தகத்தில் இருக்கிறது, ராஜாக்கள் புஸ்தகத்தில் இருக்கு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஆலயத்தை செப்பனிடுகிறான், லேவியரை எழுப்புகிறான், திருவிருந்து ஆசரிக்கிறான், கொஞ்ச நாள் ஆசரிக்காமலும் இருக்கிறான். இதெல்லாம் நிறைய முறை நான் பிரசங்கத்தில் சொல்லியிருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் என்ன ஒப்பனைக்கு காணப்படுகிறது, எதற்கு ஈடாக இதெல்லாம் காணப்படுகிறது என்றால், ஆலயம் நம்முடைய ஆலயம், சரீரம் நம்முடைய ஆலயம். இதை பராமரிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, அதிகமாக உணவு உட்கொள்வோம், அப்படி இல்லாவிட்டால் சத்தான உணவை சாப்பிடுகிறது இல்லை. இந்த சரீரத்தை குறித்து எந்த அக்கறையும் எடுத்துக்கொள்றது இல்லை. இந்த ஆலயத்தை குறித்து எந்த இதுவும் இல்லை. ஏதோ வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டோம்னு நினைக்கிறது இல்லை. உங்களுடைய ஆகாரத்தில் நீங்கள் உத்தமமாக இருக்கணும். உங்களுடைய சரீரத்தை நீங்கள் பேணி பாதுகாத்து கொள்ளணும். அது இருந்தால் தான் நீங்கள் ஆராதிக்க முடியும். இல்லைன்னா 4 பேர் உங்களுக்கு ஜெபம் பண்ணுற அளவுக்கு ஆகிடும். பண்ணுறது தவறு இல்லை, ஆனால் தெரிந்து நீங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகக்கூடாது. இது பரிசுத்தமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஆலயத்தை பராமரித்தான் என்றால் நாம் என்ன செய்வேனா, நாம் சரீரம் அங்கே ஆலயத்தை பராமரிக்க வேண்டும். லேவியரை உற்சாகப்படுத்தினோம், லேவியரை வேத பாரகனை எழுப்பினோம். நீங்கள் வேதத்தை எடுக்கிற பொழுது நீங்கள் வேத பாரகராக இருக்கணும், வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் அந்த வேத புஸ்தகம் என்பது மிக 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 முக்கியமான காரியம். அதை படிக்கிற பொழுது என்ன, ஒரே ஒரு வசனம், இந்த ஒரு வசனம் நீதிமொழிகள் 28:13 வாசிக்கிறோம். தன் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறோன் வாழ்வடைவான், தன் பாவங்களை மறைக்கிறனோ வாழ்வடையான். பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு விட தேவனுடைய இரக்கத்தை சம்பாதிப்பான், வாழ்வும் அடைவான். இந்த ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் வாழ்க்கையில கடைபிடித்தீங்கன்னா பல நாட்களாக இருக்கிற ஜப குறிப்புகள், பல ஆண்டு காலமாக முடக்கத்தில் காணப்படுற ஜபம், பதில் வராத ஜபங்க, கேட்கப்படாத ஜபங்க அனைத்துக்கும் பதில் வரும். கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார் என்று நீங்க சொல்லி பாருங்க. அடுத்தது உங்க வாழ்க்கையில நீங்க தாழ்ச்சி அடையாத ஒரு சூழ்நிலை வரும். ஆனா கர்த்தர் உன் மேய்ப்பரா இருக்கிற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டா, நீங்க மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் நீங்க உடனே பயப்பட மாட்டீங்க. பொல்லாப்புக்கு நான் பயப்படேன், துணிகரமா நம்ம போல நம்ம பாதையில அதெல்லாம் வருகிற பொழுது நம்ம அதெல்லாம் குறித்து பயப்பட போவதில்லை. ஒவ்வொரு யுத்தத்தை நீங்க பார்க்கிற பொழுது ஒவ்வொரு யுத்தம் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். நீங்க ஜெயித்து வந்த யுத்தத்தை எல்லாம் பார்க்கிற பொழுது வருகிற யுத்தம் வந்து பயங்கரமா இருக்கும். இதை முன்ன போல இல்லையா, எல்லாம் மிரட்டுவாங்க, முன்ன போல இல்லை, இப்போ நடக்கிறதே வேற, நான் யார் தெரியுமா உனக்கு, இப்படியெல்லாம் கூட சில நேரடியான மிரட்டல்கள் வரும், சவால்கள் வரும். சில சூழ்நிலைகள் நம்ம இதே வாசகத்தை போல மிரட்டுகிறதை போல இருக்கும். அது உண்மையாக கூட இருக்கும். ஆனால் எனக்கு தெரிந்த ஒரே ஒரு ஆவியானவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். யுத்தத்தில கர்த்தர் வல்லவர், குதிரைகள் நாளுக்கு என்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த யுத்தத்தில தேவனுக்குள்ள பயந்த மனுஷர்கள் இப்படி இருக்கிறாங்க.